Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் kamakya kungumam இதை நான் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இது இன்னைக்கு நேற்று நான் பதிவேற்றம் பண்ணலைங்க, பல வருடங்களுக்கு முன்னாடியே நான் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த துறையில் எனக்கு போன வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அனுபவம் கிடையாது. கடந்த பத்து வருடத்துக்கும் மேலாக இந்த சோஷியல் மீடியாவில் இந்த யூடியூப் சேனல் அப்படிங்கிறத நான் நடத்திட்டு வரேன். நிறைய தகவல்கள் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் எந்த பொருள் எப்போ மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும், எந்தெந்த காலகட்டத்துக்கு மக்களுக்கு எந்தெந்த திவ்ய பொருட்களினுடைய அரவணைப்பு தேவை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலேயுமே போட்டி, பொறாமை இதெல்லாம் வந்து நிறைய வந்தாச்சு. மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா கண்களுக்கு மறைவாக நிறைய எதிரிகளினுடைய தொல்லை நமக்கு இருக்கும். நாம் யாரையும் எதிரியாக நினைக்க போகிறது கிடையாது. ஆனால் நம்ம வளர்ச்சி பிடிக்காம நம்மளை அவங்களே எதிரியாக நினைக்கும் போது நாம் எதுவும் பண்ணவும் முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணலாம், நம்ம அளவில் நாம் எப்பொழுதும் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசில் பதிய வச்சுக்கணும். நாம் யாரையுமே எதிரியாக நினைக்க வேணாங்க. என்னை கேட்டால் நான் அதை தான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு யாருமே எதிரிகள் கிடையாது. எனக்கு நானே தான் எதிரி. எப்படின்னு கேட்குறீங்களா? நான் கோவப்படுறேன்னா அப்போ எனக்கு நான் எதிரி, ஆத்திரப்படுறேன்னா அப்போ நான் எனக்கு எதிரி, சோம்பேறித்தனம் வருதா அப்போ நான் எனக்கு எதிரி. இப்படி தான் நமக்கு நாமளே தான் எதிரியாக இருப்போமே தவிர நம்மை சுற்றி நமக்கு யாரும் எதிரிகள் இருக்க மாட்டாங்க. நம்மளை வேற யாராவது எதிரியாக நினச்சிக்கலாமே தவிர நமக்கு நாம தான் எதிரி. சரிங்களா? அந்த வகையில் நானே கூட எனக்கு கோபம் வரும், ஒரு சோம்பேறித்தனம் வரும், மனம் சோர்வு அப்படிங்கிறதெல்லாம் வரும். அந்த நேரத்துலலாம் என்னை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா இந்த kamakya kungumam. இந்த kamakya kungumam அப்படிங்கிறது நாம் எதற்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், நாம் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக, நம்மை யாரும் எதிரியாக நினைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஒருவேளை நம்மை பிடிக்காதவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நம்ம பக்கத்திலேயே நெருங்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த kamakya kungumam பயன்படுத்தும் போது புரிஞ்சுக்கலாம். நாம் விலகி விலகி போனாலும் பிரச்சனை நம்ம பக்கத்துலேயே வருது அப்படின்னு சில பேர் நினைக்கிறது உண்டு இல்லையா? அந்த மாதிரி நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நான் இருக்கிறேன், என் பக்கத்தில் எந்த பிரச்சனையும் கொண்டு வந்து சேர்த்துறாத அப்படின்றத இந்த kamakya kungumam கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது பார்த்துக்கும். அதனுடைய வேலையே அதுதான். என்னன்னா, நமக்கு தேவையில்லாமல் எதிரிகள் இருக்காங்க அப்படின்னு எவ்வளோ பேர் இருப்பீங்க இல்லையா? நாம் உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம குடும்பம் உண்டுன்னு தான் இருப்போம். ஆனால் அதுவே சிலருக்கு பொறுக்காம நம்மை பார்த்து அவங்களே பொறாமப்பட்டுக்கிட்டு நம்மளை அவங்களே எதிரியாக நினச்சிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரியான நபர்கள் நம்ம பக்கத்தில் நெருங்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் இந்த kamakya குங்குமத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம எதிரி நம்ம பக்கத்துலேயே நெருங்காத விஷயத்தை நம்ம பார்ப்போம்.
நம்ம கண்ணு முன்னாடியே நம்மளுடைய எதிரி ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம கேள்விப்படுவோம். நாம் எந்த ஒரு பிரார்த்தனையும் வைக்க வேண்டாம், அவங்க நல்லா இருந்துட்டு போகட்டும், அவங்க நல்லா, நமக்கு எதிரியாக இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கட்டும். அதுதான் ஒரு உண்மையான ஆன்மாவினுடைய எண்ணமாக இருக்கும். உண்மையான ஆன்மீகவாதியாக இருக்கக்கூடியவர்களின் எண்ணமும் அதுவாக தான் இருக்கும். நமக்கு எதிரியாகவே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். நம்ம சொல்லுவோம் இல்லையா ஒரு வார்த்தை, என்னுடைய எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது, என்னுடைய எதிரிக்கு கூட இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். என்னுடைய எதிரியாகவே இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கட்டும், என் பக்கத்தில் வராமல் இருந்தால் போதும். இப்படி நீங்கள் மனசு நினச்சிக்கிங்க. அவங்க அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கும் புள்ள குட்டிங்கெல்லாம் இருக்குது, அதுங்க நாளைக்கு நல்லா இருக்கணும். அதனால் நாம் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், யாருடைய கண்ணும் யாருடைய கண் திருஷ்டியும் எனக்கு எந்த பாதிப்பையும் தரக்கூடாது. என்னை பற்றி அவங்க தப்பாக நினச்சி அவங்களே அவங்க பொறாமப்பட்டுக்கிறாங்க, அதுக்கு நான் காரணம் இல்லை. அவங்கள என்கிட்டேருந்து ஒதுக்கியே வை. இதை மட்டும் நீங்கள் kamakya தேவிக்கிட்ட வேண்டுங்க, அத்தனையும் நடக்கும். இது உண்மை. இந்த kamakya குங்குமத்தை பொடி பண்ணுங்க. இது பொடி பண்ணும்போது நல்லா மாவு மாதிரிலாம் ஆகாது, ரவை பதத்துக்கு தான் ஆகும். இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு இதை வந்து தேனில் குழச்சி வைக்கலாம், பன்னீரில் குழச்சி வைக்கலாம், வெண்ணெயில் குழச்சி வைக்கலாம், நெய்யில் குழச்சி வைக்கலாம். இல்லையா kamakya குங்குமம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய குங்குமத்தை எடுத்துக்கோங்க. அந்த குங்குமத்து கூட இந்த kamakya குங்குமத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தினம்தோறும் அந்த kamakya குங்குமத்தை நீங்கள் இட்டுக்கிட்டு வாங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், கைம்பெண்கள் யார் வேணாலும் வச்சுக்கலாம், தங்கு தடையே கிடையாது. இதை பயன்படுத்தும் போது உங்களுக்குள்ள நல்ல ஒரு அதிர்வலை அப்படின்றது இருக்கும். உங்ககிட்ட அந்த அதிர்வலை அப்படின்றது உங்களுடைய எதிரிகளை உங்கள் பக்கத்தில் கொண்டு வந்து சேர்க்காது. உங்களை பார்க்கக்கூடியவர்கள், உங்களை பிடிக்காதவர்கள் இவங்கக்கிட்ட போகிறதுக்கு நம்ம சும்மா இருக்கலாம் அப்படின்னு அவங்களே உங்களை விட்டு தெரிச்சு ஓடிடுவாங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் ஆகட்டும், உங்களுக்கு குடும்பத்தில் ஆகட்டும், நட்பு வட்டத்திலே ஆகட்டும், எந்த ஒரு வகையிலையும் உங்களுக்கு கண்களுக்கு தெரியாமல் எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்கள் பக்கத்தில் நெருங்க மாட்டாங்க. இந்த kamakya குங்குமம் அந்த வேலையை ரொம்ப சிறப்பாக செய்யும். இது உண்மை. இந்த kamakya குங்குமம் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் சுத்தமானதாக தரமானதாக உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது என்னால் நூறு சதவீதம் உண்மையாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த துறையில் எனக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பழக்கம் அப்படின்றது கிடையாது, பத்து வருஷத்துக்கு மேலே நான் இந்த துறையில் இருக்கேன். அதனால் எந்த பொருளை மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதிலெல்லாம் வந்து நாம் எந்த அளவுக்கு சுத்தமாக உங்களுக்கு தரமோ அந்த அளவுக்கு நானும் நல்லா இருப்பேன். அதுதான். அதனால் நானும் நல்லா இருக்கணும், என் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய பொருளால் நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் எப்பொழுதுமே இருக்கும். நானே ஏதாவது ஒரு விஷயத்தை மறந்தாலும் என்னுடைய கணவர், ஏ அந்த குங்குமம் வந்து சரி செக் பண்ணியா அப்படின்னு கேட்பாரு. குழந்தைகள் கூட, அம்மா அந்த குங்குமம் வந்திருக்குமா, கரெக்டாக இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் எல்லாருமே குடும்பமாக சேர்ந்து உங்களுக்கு தரமான பொருள் கண்டிப்பாக தரணும், தரமான பொருள் மட்டுமே தரணும் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். அதனால் நம்மக்கிட்ட Sindinga nine dot com online ஷாப்பில் எல்லா பொருளுமே தரமானதாக இருக்கும். அதனுடைய அதிர்வலையும் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தரும். சரிங்களா? இந்த kamakya kungumam நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். லிங்க் தரேன், வேணும்னா வாங்கிக்கிங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் என்னுடைய நம்பர். இதற்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்திக்கங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.